அன்பர்களே, இன்று சாமளாபுரம் ஸ்ரீ சோழீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் திருப்பூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாமளாபுரத்தில் உள்ளது. மிகவும் தொன்மையான திருக்கோவில். அறம் வளர்க்கும் நாயகி உடனாய சோழீஸ்வரருக்கு கரிகால் சோழன் கட்டிய திருக்கோவில் இது. ஒரு முறை உறையூரில் கடும் வறட்சி ஏற்பட்டது. மக்கள் வறுமையில் வாடினர். சோழ மன்னன் தனது மனைவியராகிய சிங்கம்மாளையும் சாமளாம்பாளையும் கொங்கு நாட்டுக்கு அனுப்பி வச்சான். அங்கு தேவியர் இருவரும் ராமபட்டர், சந்திரபட்டர் ஆகியோரின் ஆதரவில் வாழ்ந்தார்கள். இந்த நிலையில் சிங்கம்மாளுக்கு பிறந்த ஆண் குழந்தைதான் கரிகால் சோழன். பன்னெண்டு வயதிலே அரசனானான். சாமளாபுரத்தில் வந்த கரிகாலன் அங்கே சோழீஸ்வரர் ஆலயத்தை கட்டினான். சிறியதாய் சாமளாம்பாள் பேரில் ஒரு அக்ரஹாரத்தை உருவாக்கியதோடு குளம் ஒன்றையும் வெட்டினான். இன்றும் அந்த குளம் மக்கள் பயன்பாட்டிலே உள்ளது. அழகான திருக்கோவில் இது. கோபுர வாயிலின் இருபுறமும் சூரிய சந்திர சன்னதிகள் உள்ளன. இங்கிருந்த ஆலயத்தை வலம் வரலாம். வடமேற்கு மூலையில் தேவியரோடு கல்யாண சுப்பிரமணியர், தென்மேற்கில் கன்னிமூலை கணபதி, தெற்கு கோஷ்டத்திலே தட்சிணாமூர்த்தி சன்னதிகள் உள்ளன. கிழக்கே பிரகாரத்தில் பஞ்சலிங்கங்கள் உள்ளன. இவற்றை வழிபட்டால் காஞ்சி, திருவண்ணாமலை, திருவானைக்கா, காளத்தி, சிதம்பரம் ஆகிய தலங்களையும் ஒருங்கே தரிசித்த பலனை நாம் பெறலாம். தெற்கு பிரகாரத்தில் அறுபத்தி மூவர் சன்னதி உள்ளது. மகாமண்டபத்தில் பதினாறு தூண்கள் உள்ளன. சைவ சமய சிறப்புகளை இவை எடுத்துரைக்கின்றன. சுவாமியின் எதிரே நந்தி உள்ளார். இவருக்கு பிரதோஷ வழிபாடு நடைபெறுகிறது. இந்த மண்டபத்தில் தெற்கு நோக்கி நடராஜர் சன்னதி உள்ளது. இந்த ஊரின் வடக்கே நொய்யல் ஆறு ஓடுகிறது. கரிகால சோழன் தனக்கு ஏற்பட்ட விமர்த்தி தோஷம் நீங்கிட எழுப்பிய சிவாலயங்களும் இதுவும் ஒன்று. சிதிலமடைந்த கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு திருப்பணிகள் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புனரமைத்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சுற்று வட்டாரங்களில் நடைபெறும் கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு இந்த கோவிலிலிருந்தான் தீர்த்தம் முளைப்பாரி எடுத்துச் செல்வார்கள். பனிரெண்டு சோமவாரங்கள் ஈசனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து கமல தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் கடன் அகலும், வேலை வாய்ப்பு கிட்டிடும், திருமணப்பேறு கிட்டிடும், நோய்கள் அகலும். ஐப்பசியில் அன்னாபிஷேகம், மாசியில் அமாவாசையும் இங்கு சிறப்பு அம்சமாக கொண்டாடப்படும். அம்பாளுக்கு சஷ்டி பௌர்ணமி நாட்களில் பால் தேன் அபிஷேகம் செய்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடும். மாசி மாதம் ரெண்டு மூன்று நான்கு ஆகிய நாட்களில் சூரிய ஒளிக்கதிர்கள் சோழீஸ்வரர் மீது விழுவது தனிச்சிறப்பு. பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, சங்கடகர சதுர்த்தி போன்ற சிறப்பு வழிபாடுகளும் இங்கு நடைபெறும். கேட்கும் வரங்களை கேட்டபடி அளிக்கும் சாமளாபுரம் ஸ்ரீ சோழீஸ்வரரை வணங்கி நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.